ஜோதிட ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 21 புதன்கிழமைக்கு உண்டான பலன்கள். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு லட்சுமி நரசிம்மரை பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையும். மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். எதிர்பாராத பணம் லாபம் உண்டாகும். கடன்களில் ஒரு பகுதியை தந்து முடிக்கும் வாய்ப்பு இன்றைக்கு உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. தாயாரின் விருப்பத்தை நிறைவேற்ற முயற்சி செய்வீர்கள். சகோதர வகையில் பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். நன்மைகள் அதிகரிக்க அம்பிகையை வழிபடுவது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு